வணக்கம், உங்கள் Tamilnadu 360 செய்திகள். சீர்காழி மாணவி தங்க பதக்கம் வென்று சாதனை. திருச்சியில் நடைபெற்ற கேலோ இந்தியா போட்டியில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியைச் சேர்ந்த மணிவண்ணன் சீதா தம்பதியினரின் மகளாகிய சுபானு அவர்கள் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்தார். இவர் நாகப்பட்டினத்தில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் பயின்று வருகிறார். சுபான் அவர்கள் ஆரம்ப வயது முதலேயே யோகாவின் ஆர்வம் கொண்டிருந்ததனால் சர்வதேச அளவில், தமிழக அளவிலும் பல்வேறு யோகா போட்டிக்கான சுமார் 200க்கும் மேற்பட்ட தங்கப்பதக்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை வென்றுள்ளார். இந்நிலையில் திருச்சியில் நடைபெற்ற கேலோ இந்தியா உமன் லீக் 2024 யோகா போட்டியில் தனிப்பிரிவில் சுபானு கலந்து கொண்டு வெள்ளிப் பதக்கமும், குழுவினர் பிரிவில் கலந்து கொண்டு தங்கப்பதக்கமும் வென்று தமிழ்நாட்டிற்கும் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார். இந்நிகழ்வினை பல்வேறு தரப்பினர்களும் பாராட்டி வருகின்றார்கள். இதனைத் தொடர்ந்து சீர்காழி நகர மன்ற தலைவர் துர்கா பரமேஸ்வரி அவர்களும் வாழ்த்து கூறினார். இதன் மூலம் அம்மாணவிக்கு Tamilnadu 360 செய்திகள் சார்பாக மகிழ்ச்சியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமிதம் கொள்கிறது.
బాగా వస్తుంది. Second position, Subhanu Manivannan is the outstanding personality of Tamil Nadu. Is now empowered by our Sports Minister of Tamil Nadu, most respected Udhayanidhi Stalin sir, is now taking this girl for her life improvement.